بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد صلى الله عليه وسلم ومن تبعهم بإحسان إلى يوم الدين. يقول سبحانه وتعالى في محكم التنزيل: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. பேரன்புக்குரிய இஸ்லாமிய நெஞ்சங்களே, நம்முடைய IUSஇன் நாளாந்த நற்சிந்தனைகளில் இன்று மிக முக்கியமான ஒரு தலைப்பை, அதாவது நாம் நாளாந்தம் செய்து வருகின்ற இபாதத்துக்கள், நாம் செய்து வருகின்ற அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றதா, அது ஏற்றுக்கொள்ளப்படுவதற்காக ஏதாவது நிபந்தனைகள் இருக்கின்றதா என்பது சம்பந்தமாக அல் Quran அஸ்-சுன்னாவின் நிழலிலே சில கருத்துக்களை முன்வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். அன்புக்கினிய இஸ்லாமிய நெஞ்சங்களே, அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லுகின்ற நேரம், வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன். அல்லாஹு தஆலா மனிதர்களுக்கு ஏவியதெல்லாம், அவர்கள் ஏவப்பட்டதெல்லாம் அல்லாஹுவை இஹ்லாஸோடு வணங்க வேண்டும், இஹ்லாஸோடு அவனுக்கு காரியங்களை செய்ய வேண்டும் என்பதாக அல்லாஹு தாலா சூரத்துல் பையினாவிலே சொல்லி காட்டுகின்றார். நாங்கள் நாளாந்தம் அமல்கள் செய்கின்றோம். எங்களுடைய நேரங்களை ஒதுக்கி அல்லாஹுக்காக வேண்டி, அல்லாஹு தாலாஹ்விடத்தில் நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி, அல்லாஹு தாலா இட்ட கட்டளை வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன், மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்கே அன்றி நான் படைக்கவில்லை என்று அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். எனவே நாங்கள் படைக்கப்பட்ட இலக்கு அவனை வணங்குவதுதான், அவனை வணங்க வேண்டும் என்பதை அறிந்த நாம் எங்களால் முடியுமான வணக்கங்களை நாங்கள் செய்து வருகின்றோம். இந்த வணக்கங்கள் அல்லாஹு தாலாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்றால் எங்களை விட துரதிர்ஷ்டசாலிகள் யாரும் இருக்க முடியாது. அப்படியென்றால் நம்முடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கான நிபந்தனைகளை எங்களுக்கு சொல்லியிருக்கின்றார்கள். நாங்கள் செய்கின்ற நற்காரியங்கள் அங்கீகரிக்கப்பட்டு அதற்கு நன்மைகள் கிடைக்க வேண்டுமென்றால், மறுமை நாளிலே அதனுடைய பயன்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நாம் செய்கின்ற அமல்கள் இரண்டு நிபந்தனைகளுக்கு, முக்கியமான இரண்டு நிபந்தனைகளுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும்.
அதைத்தான் நான் முதலாவது ஓதிக்காட்டிய திருமறை வசனத்திலே இஹ்லாஸோடு இறைவனுக்கு என்கின்ற தூய்மையான எண்ணத்தோடே அன்றி ஒரு மனிதன் இபாதத்து செய்யக்கூடாது. வணக்கங்கள் அனைத்தும் அல்லாஹுக்குரியதாகவே இருக்க வேண்டும். எந்த கணத்திலும் நாங்கள் செய்கின்ற வணக்கம் இன்னொரு மனிதனுக்காகவோ அல்லது இன்னொரு படைப்பிணக்கத்துக்காகவோ அவர்களுடைய திருப்தியை பெற்றுத்தருவதை இலக்காக கொண்டு செயல்படுத்தப்படக்கூடாது. அப்படி செய்தால் அந்த அமல்கள் அல்லாஹு தாலாகுவால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. எனவே இபாதத்துக்கள் பூரணமான அமைப்பிலே அல்லாஹு தாலாகும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் காட்டிய வழிமுறைப்படி அமைய வேண்டும். இபாதத்துக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கு முக்கியமான இரண்டு நிபந்தனைகளாக திகழ்வது, முதலாவது உள தூய்மை, இஹ்லாஸ் என்கின்ற அல்லாஹுக்காகவே இந்த காரியத்தை நான் செய்கின்றேன், அல்லாஹு தாலாஹுவின் ஏவலின் அடிப்படையிலேயே இந்த காரியத்தை நான் செய்கின்றேன் என்கின்ற தூய்மையான எண்ணம் வர வேண்டும். தூய்மையான எண்ணம் வராது நாங்கள் ஒரு இபாதத்தை செய்தோம் என்றால் அது நிராகரிக்கப்பட்டு விடும். அதே போன்று அடுத்த நிபந்தனையாக இருப்பது முதாபஅத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பூரணமான இஹ்லாஸோடு நாங்கள் செய்கின்ற இபாதத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த வழிமுறையிலே அமைய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த வழிமுறையிலே அந்த இபாதத் அமையவில்லை என்று சொன்னால் பூரணமான இஹ்லாஸ் இருந்தாலும் அந்த இபாதத் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இந்த இரண்டு நிபந்தனைகளும் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்ததாக இருக்கின்றது. ஒன்றிருந்து மற்றொன்று இல்லாது விட்டால் அந்த இபாதத் நிராகரிக்கப்பட்டுவிடும். சில நேரங்களில் அந்த இபாதத்து நிராகரிக்கப்படுவது மாத்திரமல்லாமல் அதற்கு தண்டனை வழங்கப்பட்டவர்களாகவும் நாங்கள் ஆகிவிட வேண்டும். அல்லாஹு தாலா எங்களை அந்த நிலையிலிருந்து பாதுகாக்க வேண்டும். எனவேதான் அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில் சொல்லுகின்ற நேரத்தில் நாங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த வழிமுறையின் அடிப்படையிலேயே அமைய வேண்டும் என்பதை சொல்லுகின்றார். அல்லாஹுவை நாங்கள் பின்பற்றுவது என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதுதான் அல்லாஹுவை பின்பற்றுவது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா, நபி அவர்கள் தன்னுடைய மனோ இச்சைப்படி எந்த ஒரு காரியத்தையும் எந்த ஒரு விடயத்தையும் சொல்ல மாட்டார்கள். மாற்றமாக அல்லாஹுடைய வகையிலிருந்துதான் அவர்கள் எந்த ஒரு காரியத்தையும் நமக்கு எடுத்துச் சொல்வார்கள்.
என்பதாக அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். அதே அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையிலே சொல்லுகின்ற நேரம் சூரத்து நிசாவிலே 80வது வசனத்திலே சொல்லுகின்றான், வமை யுத்தி ரசூல ஃபகத் அதா அல்லாஹ். யார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுகின்றார்களோ அவர்கள் அல்லாஹுவை பின்பற்றியவர்களாவார்கள். எனவே அல்லாஹுவை வழிபட வேண்டும் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வரைவிலக்கணத்துக்கு உட்பட்டு நாங்கள் செயல்பட வேண்டும். நபி அவர்கள் ஒரு இபாதத்தை எங்களுக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள் என்றால் அந்த இபாதத்தை அவர்கள் காட்டியதற்கு முரணாக அல்லது அதைவிட அதிகமான அமைப்பிலோ அதைவிட அதிகமான எண்ணிக்கையிலோ நாங்கள் செய்வதை தவிர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு இபாதத்துக்கு அளவிடுவதோ எண்ணிக்கை அமைப்பதோ அமைவிடம் கூறுவதோ வஹியின் மூலமே அன்றி எங்களுடைய மனோ இச்சைப்படி நாங்கள் ஆக்கிக்கொள்ள முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த அமைப்பில்தான் எங்களுடைய காரியங்கள் அமைய வேண்டும். இதனைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற நேரம், மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். இமாம் Bukhari, முஸ்லிம் போன்றவர்கள் பதிவு செய்திருக்கக்கூடிய இந்த ஹதீஸிலே நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள் என்னவென்றால், யார் எங்களுடைய மார்க்கத்திலே இல்லாத ஒரு காரியத்தை செய்கின்றாரோ அவர் அந்த காரியம் இந்த அதாவது நிராகரிப்புக்குட்பட்டதாகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே அல்லாஹு தாலாகும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எங்களுக்கு மார்க்கத்தை பூரணமாக ஆக்கி தந்து விட்டார்கள். பூரணமாக ஆக்கி தந்த அந்த மார்க்கத்திலே நாங்கள் புதிதாக எது ஒன்றையும் நுழைக்க முடியாது. இந்த இரண்டு நிபந்தனைகளுக்கு அப்பாற்பட்டு ஒரு காரியம் நடக்கும் என்று சொன்னால் அந்த காரியம் நிராகரிக்கப்படும். நாங்கள் உதாரணத்துக்கு ஒரு விடயத்தை வைத்துக் கொள்ளலாம். ஒருவர் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுவதற்காக செல்லுகின்றார். ஃபஜ்ரு தொழுகையை நிறைவேற்றுவதற்காக சென்றவர் பள்ளிவாசலிலே தொழுகை முடிந்திருப்பதை பார்த்திருக்கின்றார். அப்பொழுது அவர் ஃபஜ்ரு 2 ரக்காத்துக்கள் தொழ வேண்டும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த வழிமுறை. அப்பொழுது அவருடைய உள்ளத்திலே வருகின்றது, தொழுகைதானே, தொழுவதற்கு நன்மைதானே கிடைக்கும், பாவம் கிடைக்க மாட்டாதே, தொழுவது மிகச்சிறந்த இபாதத்து தானே என்று எண்ணி ஃபஜ்ருடைய தொழுகையை 4 ரக்காத்துக்களாக தொழுகின்றார். அன்புக்கினிய நெஞ்சங்களே, சிந்தித்து பாருங்கள். இவர் ஃபஜ்ருடைய தொழுகையை 4 ரக்காத்தாக தொழுததை நாம் யாராவது ஏற்றுக்கொள்வோமா? அதை இபாதத்தாக கருதுவோமா? மாற்றமாக எங்களுடைய உள்ளங்கள் சொல்லும், அவர் செய்தது பிழை, வஹீக்கு Quran உக்கும் ஹதீஸுக்கும் மாற்றமாக செய்திருக்கின்றார், அவருக்கு பாவம்தான் கிடைக்கும் என்று நாங்கள் சொல்வோம். உண்மையிலே இதுதான் ஒவ்வொரு இபாதத்துக்கும் வரைவிலக்கணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த வழிமுறை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டிய வழிமுறை, அதற்கு மேல் மிச்சமாக நாங்கள் ஒன்று செய்யப் போகின்றோம் என்று சொன்னால் அது நாங்கள் அல்லாஹுடைய ரசூலுடைய கட்டளைகளுக்கு மாற்றம் செய்ததாகும். அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே வமா கான லிமுஃமினின் வலா முஃமினத்தின் இதா கலல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன் ஐ யகூன லஹுமுல் கியரத் அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், யகூன லஹுமுல் ஹியரத்து மின் அம்ரிஹிம். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் மார்க்கத்திலே ஒரு விடயத்தை சொல்லிவிட்டார்கள் என்றால் அதிலே மூன்றாவது கருத்து சொல்வதற்கு எந்த ஒருவருக்கும் இடமில்லை என்று சொல்லிவிட்டு, அப்படி யாராவது நபியும் அல்லாஹு தாலாவும் சொன்னதற்கு காட்டியதற்கு மாற்றமாக ஒரு காரியத்தை செய்வார் என்றால் அவர் நஷ்டவாளி. வமை யஅஸில்லாஹ வரசூலஹு ஃபகத் ضل ضلاலம் முபீனா. அப்படி யாராவது தானாக ஒரு காரியத்தை அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் மாற்றமாக மார்க்கத்திலே ஒரு விடயத்தை செய்வார் என்றால் அவர் மிக தெளிவான வழிகேட்டிலே சென்று விட்டார் என்று சொல்லி அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையிலே சொல்கின்றான். அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த இடத்திலே மிக முக்கியமாக இமாம் மாலிக் அவர்கள் சொன்ன ஒரு கருத்தை இந்த இடத்திலே உங்களுக்கு சொல்லி காட்டலாம் என்று நினைக்கின்றேன். இமாம் மாலிக் அவர்கள் சொன்னதாக இமாம் ஷாத்திபி அவர்கள் அவர்களுடைய கிதாப் அல் இஅ்திசாம் என்கின்ற நூலிலே சொல்லி காட்டுகின்றார்கள். இமாம் மாலிக் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், மன் இப்ததஅ ஃபில் இஸ்லாமி பித்அத்தன் யராஹா ஹசனா, யாராவது ஒருவர் மார்க்கத்திலே ஒரு பித்அத்தை செய்துவிட்டு புதிய ஒரு காரியத்தை செய்துவிட்டு அதனை நல்லதாக கருதுகின்றார் என்று சொன்னால், கருதி விடுவார் என்று சொன்னால், ஃபகத் ஸஅம அன்ன முஹம்மதன் ஹானர் ரிசாலா, அவர் நிச்சயமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவத்திலே ரிசாலத்திலே மோசடி செய்து விட்டார் என்று வாதிடுகிறார் என்று இமாம் மாலிக் அவர்கள் சொல்லுகின்றார்கள். சொல்லிவிட்டு சொல்லுகின்றார்கள், லா, அதாவது லிஅன் அல்லாஹ அக்மல தீனஹு, அல்லாஹு தாலா தன்னுடைய மார்க்கத்தை பூரணப்படுத்தி விட்டான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், உங்களுக்கு உங்களுடைய மார்க்கத்தை இன்று நான் பூரணப்படுத்தி விட்டேன் என்று அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். ஃபமாலம் யகுன் யௌம இதின் தீனன், அன்றைய தினத்திலே எது மார்க்கமாக இருக்கவில்லையோ, ஃபலா யகூனுல் யௌம தீனா, அது இன்றைய தினம் மார்க்கமாக இருக்க மாட்டாது என்று மிகச் சிறந்த ஒரு வார்த்தையை இமாம் மாலிக் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே நாங்கள் செய்கின்ற காரியங்கள், எங்களுடைய நல்லமல்கள் அல்லாஹு தாலாகுவால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால், அல்லாஹு தாலா அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், நிச்சயமாக இந்த ரெண்டு நிபந்தனைகளுக்கும் உட்பட்டே எங்களுடைய காரியங்களை செய்ய வேண்டும். எந்த ஒரு இபாதத்தை நாங்கள் செய்ய போவதாக இருந்தாலும் நபி அவர்கள் இதற்கு வழிகாட்டி இருக்கின்றார்களா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டியிருக்கின்றார்களா என்பதை Quran சுன்னாவிலே உரசி பார்க்க வேண்டும். அன்புக்கினியவர்களே, எங்களுடைய நேரங்களை காலங்களை நாங்கள் வீணடித்து பாவமான காரியங்களை செய்துவிடக்கூடாது. நேரங்களை காலங்களை அல்லாஹுவை திருப்திப்படுத்தக்கூடிய அமைப்பிலே செலவழிக்க வேண்டும். அப்படி செலவழிப்பதென்றால் நாங்கள் Quran சுன்னாவுக்கு உட்பட்ட அமைப்பில் தான் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய வேண்டும். இன்றைய சமூகத்திலே சர்வசாதாரணமாக நபி அவர்கள் காட்டித்தராத நிறைய பித்அத்துக்கள் வியாபித்து கிடப்பதை பார்க்கின்றோம். எனவே எங்களுடைய கடமை Quran சுன்னாவுக்கு உட்பட்டு அல்லாஹு தஆலாவுடைய திருப்திக்கு உட்பட்ட அமைப்பிலே நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைக்கு ஒப்ப செயல்பட வேண்டும். அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் Quran சுன்னாவுக்கு உடன்பட்ட அமைப்பிலே இஹ்லாஸோடும் முதாபா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றக்கூடிய அமைப்பிலும் செயல்படக்கூடிய நல்லடியார்களாக ஆக்கி அருள் புரிவானாக.